தொழில் மற்றும் வேலைவாய்ப்புகள் என்று ஒரு சமூகத்தின் முன்னேற்றத்திற்கு கல்வி மட்டுமே வழிவகுக்கும் என்று தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நவாஸ் கனி கோவை டெக்சிட்டி கலை அறிவியல் கல்லூரி விழாவில் பேசினார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு துவங்கி சிறுபான்மை மக்களின் கல்வி முன்னேற்றத்திற்காக டெக்சிட்டி கல்வி அறக்கட்டளை துவங்கி செயல்பட்டு வருகிறது. பாராமெடிக்கல் துறையில் தொலைநோக்கு பார்வையுடன் துவங்கப்பட்ட இந்த கல்வி நிறுவனங்களின் டெக்சிட்டி கலை அறிவியல் கல்லூரியில் புதிய கட்டிடம் மற்றும் கல்வித்துறை சார்ந்த படிப்புகள் துவக்க விழா மதுக்கரை மார்க்கெட் பாலத்துறை சாலையில் உள்ள கல்லூரி அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் மறைந்த ஜனாப் பி வி ஹசன் சாஹிப் நினைவாக புதிதாக கட்டப்பட்ட கட்டிடங்களை தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நவாஸ் கனி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளராக தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணைத் தலைவர் எஸ் எம் ஹிதயதுல்லா விருந்தினராக கலந்து கொண்டு கல்வியின் முக்கியத்துவம் குறித்து உரை நிகழ்த்தினார். விழாவில் பேசிய பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி, ஒரு சமூகத்தின் முன்னேற்றத்திற்கு கல்வி மட்டுமே முக்கியம் என்று தெரிவித்த அவர், தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளில் குறிப்பிட்ட சமுதாயம் மற்றும் ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிகளின் பங்களிப்பில் மாற்ற முடியாத சக்தியாக கல்வி இருப்பதை சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து பேசிய காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணைத் தலைவர் எஸ் எம் ஹிதயதுல்லா, இஸ்லாமிய வேதங்களில் குறிப்பிடப்பட்ட அறிவியல் அறிவுகள் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டு வருவதை சுட்டிக்காட்டி பேசினார். இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் முகமது ஹாரிப், செயலாளர் auditor Kalimuddin, doctor Fazlullah, doctor Basheer Ahmed, Chennai mobiles நிர்வாக இயக்குநர் சம்சு அலி, டெக்சிட்டி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் சர்மிளா, டெக்சிட்டி செவிலியர் கல்லூரி முதல்வர் ஜெபப்பிரியா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
நவாஸ் கனி அவர்களையும் ஜனாப் ஹிதாயத்துல்லா அவர்களையும்.
கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக வகுப்பறைகள், கட்டிடங்கள் திறக்கக்கூடிய இந்த நிகழ்விலே நம்ம எல்லாம் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய, வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய டெக்சிட்டி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியினுடைய அமர்ந்திருக்கக்கூடிய மேனேஜிங் ட்ரஸ்டி ஏ ஜலீல் அவர்களே, துவக்க உரையினுடைய மெம்பர் டி முகமது கலிமுதீன் ஆடிட்டர் அவர்களே,
சிந்திக்கிறார்கள். கோயம்புத்தூரில் சமுதாயத்திற்காக ஒரு கல்லூரி வேண்டும் என்று சிந்திக்கிறார்கள். டாக்டர் பஷீர், டாக்டர் ஃபசல் என்று நான் நினைக்கின்றேன். கலீமுதீன் அவர்கள் திருத்த வேண்டும்.
அந்த சிந்தனை டெக்சிட்டி என்ற பெயரிலே இந்த கல்லூரி உருவாகியிருக்கிறது. ஆக இதற்கு தோற்றுவாய் புனித அந்த இடம். சரி, இக்ரா என்றால் என்ன?
உணர்ந்திருக்கேன். ஏன்னா எதுவுமே தெரியாமல் இருந்து அச்சீவ்மெண்ட் பண்ணால் எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால் படிப்புங்கிறது எல்லாருக்கும் நன்றி. நம்ம ஊரில் ஒரு நல்ல கல்வி வந்து இல்லாமல் இருக்குது நம்ம சமுதாயத்துக்கு. அதுக்கு இப்படி ஒரு நிறுவனம் ஏற்கனவே ஆல்ரெடி ரெடியாக இருக்கிறத மறுபடியும் எல்லா பேரும் சேர்ந்து உதவி பண்ணோம்னா அதை இன்ஷா அல்லாஹ் மிக நல்ல முறையில் கொண்டு போகலாம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இன்ஷா அல்லாஹ்.